என் அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்குறளின் கருத்தாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்பொழுதும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இக்குறள் தற்போது நடுவுநிலைமை அதிகாரத்தில் 9வது குறள், எண்ணிக்கைப்படி இது 119வது குறள். இக்குறள் என்னவென்றால், சொற்கோட்டம் இல்லாது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். குறளின் கருத்தையும் கதையையும் இணைத்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். குறளின் பொருள் என்னவென்றால், உள்ளத்தில் கோணுதல் இல்லாத தன்மையை உறுதியாக பெற்றால் சொல்லிலும் கோணுதல் இல்லாதிருத்தல் நடுவு நிலைமையாகும். கதையை பார்ப்போம். மதிவாணன் ஆன்மீக பாடகர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர். இந்த மூன்றில் அவர் வெற்றிக்கு எது காரணம் என்று அவருக்கே தெரியாது. கும்பகோணம் அருகே ஒரு குக்கிராமத்தில் பிறந்து பள்ளி படிப்பு முடித்து கல்லூரி படிப்பு முடிக்காமல் இசை பாடல் என்று வாழ்நாள் திருப்பம் கண்டவர். குக்கிராமத்தில் கல்வி கற்க காரணம் அவருடைய மூத்த சகோதரன் நன்றாக படித்ததால் தந்தை சம்பூரணம் சொன்னபடி டவுன் ஆங்கில பள்ளி மூத்தவனுக்கு, குக்கிராம பள்ளி இளையவன் மதிவாணனுக்கு என்று ஆனது. மதிவாணன் இசை பிரியர், பாட்டு பிரியர், படிப்பில் குறை பிரியர். இதனால் ஒத்துக்கொண்டார் குக்கிராம படிப்புக்கு. ஆரம்பத்தில் உள்ளூர் கோவில் ஒலிபரப்புக்கு பாடல்கள், டிவி ஆன்மீக சேனல் பாடல்கள் தான் அவரது இசை படிப்பு. சகோதரி மங்கைக்கு ஹார்மோனியம் பாட்டு கற்றுத்தந்தபோது அருகிருந்து கற்றுக்கொண்ட ஏகலைவன் மதிவாணன். பொருளாதார சூழலில் சகோதரிக்கு மட்டுமே இசை பயிற்சி. அதற்கும் காரணம் அறிந்து அதனையும் ஒத்துக்கொண்டார், ஏற்றுக்கொண்டார். துணிமணிகள் அண்ணன் உடுத்தி கழித்தவை இவருக்கு, அதற்கும் ஓகே என்று கூறினார். ஆனால் தீபாவளி பரிசாக அவர் கேட்டு விரும்பி வாங்கி கொண்டது சிறிய ரக கேசியோவோ மவுத் ஆர்கனும் தான். ஹார்மோனிய அறிவு கேசியோவிற்கு, அவரது முயற்சி மவுத் ஆர்கன் கற்க உதவியது. இவற்றில் சிறிது பாண்டித்யம் பெற்று புகழ் பெற்ற போது தந்தையிடம் கேட்டு ஒரு செல்போன் வாங்கி கொண்டார். அக்கால தேவார திருவாசகம் முதல் இக்காலத்து அனைத்து பாடல் ஆசிரியர்கள், ஆன்மீக பாட்டுக்கள் பாடுபவர்கள் போட்ட ஆல்பங்கள் யாவும் செல்போன் மூலம் கிடைத்தன.
இதை அவர் நன்றாக பயன்படுத்திக் கொண்டார். பல வருட முயற்சிகள், கைகள் பாடல் எழுத, கருவிகள் வாசிக்க, வாய்ப்பாட்டுக்கள் பாட, காதுகள் லயித்து கேட்க, கால்கள் பள்ளி, கல்லூரி, கோவில், ஊர் விழாக்களில் பங்கு பெற நடக்க, உறக்கமின்றி பகீரத பயிற்சியால் இன்றைய நிலை அவருக்கு வந்துள்ளது. மேலும் குடும்ப நிலை, ஆன்மீக இசை பாடல் ஈடுபாடுகள் அவருடைய நேர்மை, நடுவுநிலைமை, உழைப்பு, லட்சியம் அவற்றையும் வளர்த்தன. எண்ணங்கள், சொல், செயல் ஒன்றாக இருந்தன. வசதி வாய்ப்புகள், செல்வம் வந்த பிறகு சென்னைக்கு குடிபெயர்ந்தார். பெற்றோர் சொன்ன மாலாவின் கரம் பிடித்தார். கணேஷ் மகன், அச்சமாலா மகள் பிறந்தனர். மதிவாணன் மூத்த சகோதரன் வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு மனைவி என்று அங்கேயே செட்டில் ஆகிவிட்டார். சகோதரி பாப்பாடகர் ஒருவரை காதலித்து மணந்து வாழ்ந்து மனக்கசப்பு கொண்டு விவாகரத்து பெற்று மதிவாணன் வீட்டிற்கே வந்துவிட்டார். குக்கிராம பெற்றோரும் அவரது பராமரிப்பில் தற்போது உள்ளனர். என்ன, மாலாவும் அவரது சகோதரியும் மதிவாணனை சினிமா பாடல்கள் இயற்ற, பாட, இசையமைக்க கட்டாயப்படுத்தினர். அதிகம் சம்பாதிக்க, புகழ்பெற, வசதியுடன் வாழ இதனை கேட்டனர். பல வருட முயற்சி, பயிற்சி, ஈடுபாடு ஆன்மீகத்தில் இருந்ததால், நடுவு நிலைமையில் ஆசைகள் வசதிகள் அடக்கி வாழ்ந்ததால், விட்டு கொடுத்து வாழ்ந்ததால் மதிவாணன் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. கான்வென்ட் படிப்பு குழந்தைகளுக்கு, குடும்ப பெரியவர்களுக்கு முதுமை கால வியாதிகள், பெண்களின் அபிலாசைகள், தொழில் போட்டிகள் எதுவும் அவரை பாதிக்கவில்லை. தன் கடன் பணி செய்து கிடப்பதே என்று செய்வதை திருத்தச் செய்தார். சொல்லும் செயலும் மாறவில்லை. பல சோதனைகளை கடந்தார். மக்களிடமும் அரசிடமும் பல விருதுகள், பாராட்டுகள் பெற்றார். அவரது முயற்சியால் கணேஷ் அச்சமாலா படிப்புடன் ஜூனியர் மதிவாணனாக வளர்ந்தனர். செல்வம் மிக அதிகம் இல்லாவிடினும் கொள்கை பிடிப்புடன் காலம் முழுவதும் அருளோடும் புகழோடும் நல்வாழ்க்கை நடத்தி காட்டினர். அன்பு நண்பர்களே, முன் ஏர் எப்படியோ அப்படியே பின் ஏர் என்பார்கள். வாழும் முறை மிகப்பெரிய சகாப்தம் ஒவ்வொருவர் வாழ்விலும். அனுசரிப்பு, எதிர்பாராமை, நியாயம் உணர்தல் எல்லாம் சோதனைகள் தான். ஆனால் இறுதி வெற்றி, காரிய சித்தி, மன அமைதி யாவும் இதில் உண்டு. இதனையே இக்கதை வலியுறுத்துகிறது. மேலும் ஒரு குரலுடன், கதையுடன், கருத்துடன், பொருளுடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.